ஏனைய வீதியை முடக்கி போராட்டத்தை தொடரணும். இந்த போராட்டத்தின் முடிவு என்ன? இந்த போராட்டம் வெற்றி பெற்றதா? வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களாக வந்து யாழ்ப்பாணத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த விஷயங்கள். இன்றைக்கு வந்து அந்த வைத்தியர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக வந்து மக்கள் ஒரு போராட்டம் நடத்த போயினோம். அதுக்காண்டி வந்து இன்றைக்கு சாவகச்சேரி மண்ணில் வந்து கடைகள் எல்லாமே பூட்டப்பட்டு கடையடைப்பு செய்யப்பட்டு முழு ஆதரவை வந்து மக்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையை விட்டு போகக்கூடாது என்று அவர்கள் வந்து கண்டிப்பாக இருக்கிறோம். நேற்றிரவு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ கூட எக்கச்சக்க மக்கள் வந்திருந்தவர். நேற்றிரவு அவரை கைது செய்வதற்காண்டி போலீசார் வந்திருக்கணும் என்றதை வந்து அவர் முகநூல் பக்கத்தினூடாக தெரிவித்திருந்தவர். அதை கேட்டு எக்கச்சக்க மக்கள் நேற்றிரவு வந்து விடிய விடிய நின்றிருந்தவர். இன்றைக்கு என்ன நடக்க போகுது என்ற ஒரு கேள்விக்குறி இருந்து கொண்டே இருக்கு. இரு மரங்களே நிற்கிற வாகனங்கள், போராட்டத்துக்கு வந்த பொதுமக்கள் இந்த வாகனங்கள். இதில் பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து ஆதரவாக இப்போ இப்போ தான் வந்து சேர்ந்து கொண்டிருக்கணும் போராட்டத்துக்கு ஆதரவாக. போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கே இங்கால பார்த்தீங்கன்னா கலகம் அடக்கும் போலீசார் எல்லாம் வந்திருக்கணும். அதோட இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏனையன் வீதியை மறித்து போராட்டம் நடைபெறுது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எல்லாருமே ஏனையன் வீதியில இருந்துட்டோம். ஏனையன் வீதியை முடக்கி போராட்டத்தை தொடரணும். இங்க பாருங்க, பொதுமக்கள் இங்க கொஞ்ச நேரத்துல இங்க வீதியை முடக்கிடணும்.
இங்கால மக்கள் எல்லாருமே வந்து வீதியை மறித்து போராட்டங்களை மேற்கொள்ள போலீஸார் வந்து வெளியேற சொல்லி சொல்லிக்கணும். அதோட கலக தடுப்பு போலீஸார் வந்து இங்கால மக்களை போக சொல்லி கொண்டிருக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தயவு செய்து ஒவ்வொரு போலீசாரின் அறிக்கையை பாடங்கள் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. பாதையை பாதையை மறைத்து பாதையை ஆஹ், இடையூறு செய்து செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்காக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
போலீஸார் வந்து அறிவுறுத்தல் விட்ட வந்து வீதியை மறிக்க வேணாம், நீங்கள் அமைதியான முறையில் போராட்டங்களை மேற்கொள்ளுங்கொண்டு அறிவிச்சிருந்தவ. பார்த்தீங்கன்னா இரு பக்கம் வந்து எல்லாரும் நின்ற ஒரு பக்கத்தில் போக சொல்லி போய்க்கணும். ஒரு பதட்டமான சூழ்நிலையாகவே இருக்குது. நேரம் செல்ல செல்ல மக்களின் கூட்டமும் அதிகரித்து கொண்டே வருது. திருப்பவும் மக்கள் வந்து வீதியை மறைக்கணும், பாதுகாப்பு படைன்னு தடைக்கணும். இதான் வந்து வீதியை மறிச்சிருக்கணும். போன வாகனத்தையும் பின்னுக்கு திருப்பி அடைக்கணும். அடக்கிற போலீஸார் வந்து தடுக்க போய் கொண்டிருக்கணும்.
போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இங்கால கேட் அங்கால கேட் மாறி மாறி பொதுமக்கள் வந்து அடைச்சு கொண்டே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு வாயில்களையும் வந்து மக்கள் மறிச்சவ. ஆனால் எந்த வாயிலால் டாக்டரை வெளியேற்ற போயினோம்னு தெரியாமல் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூச்சலிட்டு கொண்டிருக்கணும். ஏதாவது நல்ல செய்தி எதுவும் கிடைத்ததோ தெரியவில்லை. இப்போ மக்கள் எல்லாம் அங்கே நின்றவ வைத்தியர் வந்து கதைச்சிருந்தவர். என்ன கதைச்சவர்ன்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியலை. ஆனால் வெளிக்கிட போகிறோம் மட்டும் சொன்னவராம். பாராளுமன்றத்தில் இந்த அழைப்பு வந்திருக்குண்டு. டாக்டர் வந்து வெளியில் வந்துட்டார் போகிறதுக்கு. இப்போ போராட்டக்காரர்கள் எல்லாமே கலைந்து போய் கொண்டிருக்கணும். டாக்டரும் வெளிக்கிட்டார். பாராளுமன்றத்திலேருந்து அழைப்பு வந்திருக்கு, போகணும். இரண்டு நாட்களில் சந்திப்போம் என்ற மாதிரி ஒரு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு கதைச்சன்ற தகவல் வந்திருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்று. எவ்வளவு மக்களும் வந்து இப்போ இப்போ கலைந்து போயினோம். எந்தவித அசம்பாவிதங்களும் பெருசாக இடம்பெறவில்லை. இப்போ போராட்டம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வைத்தியர் வந்து அழைப்பு வந்திருக்கேன்ட்டு போயிட்டார். கடைசி பாராளுமன்றத்துக்கு கடைசியாக வந்து எல்லார்ட்டையும் கழிச்சிட்டு போனவர்.
பாராளுமன்றத்துக்கு.
அதோட வெளியில நின்ற ஒரு ஐந்து பேரை கூப்பிட்டு உள்ளுக்குள்ள வச்சு சொன்னவர், விஷயங்களை சொன்னவர். கிட்ட போயிடலாம் போயிட்டு என்ன அவ்வளவு சனம், என்ன சரியான சன நெரிசல்.
ம்.
இந்த போராட்டத்தின் முடிவு என்ன, இந்த போராட்டம் வெற்றி பெற்றதா என்று பார்க்க போனால் வந்து தெரியல, முடிவு ஒன்றுமே தெரியல.
முடிவேனும் தெரியாது வரைக்கும்.
அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு திருப்ப வருவன் என்று தான் அங்கே இருந்த ஒரு அக்கா அங்களை கூப்பிட்டு சொன்னவன் என்ன நேரில் போய் சந்திச்ச.
எனக்கண்டா அப்படி தெரிய தெரியல. என்ன சொன்னா அங்கேயே அது ப்ரெஷராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான். ஆனால் நாங்கள் வெளியிலேருந்து பார்க்க வந்து எங்களுக்கு அப்படியான சாத்தியக்கூறுகள் இல்லவே இல்லைன்னு நான் நினைக்கிறோம். அப்படி கிடைக்கப்பட்ட தகவலை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். என்ன ந நடக்க போகுதுன்றே தெரியல. ஆனால் தீர்வு வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் மக்கள் வந்து அவ்வளவு ஒற்றுமையாக இந்த போராட்டத்துக்கு நின்றுருக்கிறான்.
ஓ, இன்றைக்கு கூட பேரை பார்த்துருக்கிறேன் நான், அதிகமான ஆட்கள்.
எட்டு மணிக்கு தொடங்கின போராட்டம் கிட்டத்தட்ட பன்னெண்டு அரை பன்னெண்டு அரை மட்டும் அந்த போராட்டம் நீடித்தது.
பன்னெண்டரை.
இந்த வேகாத வெயிலேயே மக்கள் ஒற்றுமையாக நின்றவ, அந்த எல்லா வயது பிரிவினரும் வந்திருந்தவ. நாங்களும் போகிறோம், தீர்வு கிடைக்கல, எங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தோடு தான் போகிறோம். என்ன நடக்க போகுதுன்றது தொடர்ந்துமே பார்த்து கொண்டிருக்கலாம்.
மற்றது அதை விட அங்கே அந்த வந்த மக்களுக்காண்டி ஒரு சில பேர் அந்த சாப்பாடு எழுத கொடுத்தவர்.
ஓ வந்த மக்களுக்காண்டி தண்ணி கொடுத்தவ, சோடா கொடுத்தவ, எல்லாருமே வந்து அந்த ஒற்றுமையாக ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் செய்து கொண்டிருந்தவ. அதோட அவற்றை முகநூல் பக்கத்துலேயே அது அழைப்பு கிடைக்குமென்று பார்த்துனாங்களோ அதுவும் கிடைக்கப்பறையில். அவர் வந்து இன்றைக்கு லீவு தான் லீவு சுகவீனம் காரணமாக இன்றைக்கு மெடிக்கல் லீவு எடுத்திருக்கிறார் என்று தான் கடைசியாக அவர் போஸ்ட் போட்டிருக்கிறார். இனி என்ன வரப்போதோ அவருடைய முகநூல் பக்கத்தை எல்லாருமே வந்து ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நடப்பதை தொடர்ந்து பார்ப்போம். என்ன இதுக்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கப்பெற வேண்டும்.